Hi friends, Bhagyalakshmi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இனியாவோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு பாக்கியா ரொம்ப ரொம்ப சோர்ந்து போயிட்டாங்க. ஆனாலும் கூட இனியா வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. மா, என்னோட லைஃப் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக நீ உன்னோட அச்சீவ்மெண்ட் எதையுமே விட்டுடாத, உன்னோட கோலை நீ அச்சீவ் பண்ணணும், நீ கிளம்பு, மெஸ்ஸுக்கு போ அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொல்லாட்டினாலும் அவள் கிளம்பி தான் போவா, இப்போ நீ கிளம்பு கிளம்புன்னு சொன்னால் அவள் இங்கேவா இருப்பா அப்படின்னு பாட்டி ஒரு பக்கம் கத்துறாங்க. பாட்டி, இனிமேல் அம்மாவை யாரும் எதுவுமே பேசக்கூடாது, என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களோட பாதை தான் ரொம்ப ரொம்ப சரியானது. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஆம்பளைங்களுமே ஏதாவது ஒரு வகையில் பொம்பளைங்களுக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு இனியா சொல்கிறாங்க. கோபி வந்து அமைதியாக நிற்கிறாரு. அவருக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது. அதே நேரத்தில் செழியன் வந்துட்டு ஏன் இனியா நீ இப்படி பேசுகிற அப்படின்னு கேட்குறாங்க. விரக்தியில் என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் பேசிகிட்டு இருக்க, நீ அமைதியாக போய் படுப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைண்ணே எனக்கு தூக்கம் வரல, நான் இங்கேயே இருக்கேன், அம்மா கூடவே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவோட பக்கத்தில் போய் உட்காந்துக்கிறாங்க. ஈஸ்வர் இருந்துட்டு எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, எனக்கு யாராவது ஒரு காஃபி போட்டு கொடுங்களேன் அப்படின்னு கேட்குறாங்க. நான் போய் ஜெனியை கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு செழியன் கிளம்புறாரு. ஏய் வேணாண்டா விடுடா, இங்கே ஏற்கனவே எல்லாரும் ரொம்ப நிம்மதியாக இருக்குமா, அவளை வேற இங்கே கூட்டிகிட்டு வந்து அந்த குழந்தைங்களையும் கஷ்டப்படுத்தணுமா, வேண்டாம் விடு, அவள் அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்நேரம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம்ல அப்படின்னு பேசிட்டே இருக்காங்க. எழில் வந்துடுறாரு. எழிலுக்கு இந்த விஷயம் எப்படி தெரிஞ்சதுன்னு தெரியல. அவர் உள்ளே வரும்போது லட்டு லட்டு அப்படின்னு கூப்பிட்டுட்டே வராரு. இனியா ஓடி போய் கட்டி பிடிச்சிட்டு ஓன்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. சரி விடு, நடந்துருச்சு, அதான் இவ்வளோ சீக்கிரம் உண்மை தெரிஞ்சிருச்சுல, அது வரைக்கும் சந்தோஷம், நம்ம அதை நினச்சி சந்தோஷப்படணும். இப்போ வரைக்கும் உனக்கு அவனால் எந்த பிரச்சனையும் வரலல்ல அப்படின்னு அவன் கீழே பிடிச்சி தள்ளி விட்டுருக்காண்டா அவளை அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. சரி, ஆனால் இனியாவுக்கு எதுவும் ஆகலைல்ல, அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம். இன்னும் மோசமான நிலைமையிலலாம் பொண்ணுங்களோட வாழ்க்கையை தள்ளி விட்டுடுறாங்க. ஆனால் இனியா நம்ம கிட்ட முழுசாக வந்து சேர்ந்துட்டா, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாமா. நான் அதுக்காக மட்டும்தான் இங்கே ஓடி வந்தேன். யாருக்காவது ஃபோன் பண்ணி கேட்கலாம் அப்படின்னாலும் நீங்கள் இருக்கிற மனநிலைமையில என் ஃபோன் அட்டன் பண்ணுறது கூட கண்டிப்பாக உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுனால தான் நான் கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கள தனியாக விட்டுட்டு வந்துட்டியாடா அப்படின்னு கேட்குறாங்க பாக்கியா. இல்லைம்மா, அவங்கள சேஃப்டியாக தான் பத்திரமா தான் விட்டுட்டு வந்திருக்கேன், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அமிர்தாவையும் நிலாவையும் பற்றி கேட்குறாங்க. இப்போது நம்ம எழில இருந்துட்டு மா அந்த ஆளை சும்மா விட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. அவனை ஏதாவது பண்ணணும், பண்ணியே ஆகணும் எழிலு அப்படின்னு சொல்கிறாங்க. மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ போய் உன் பிஸ்னஸை பாரு, அந்த ஆளை நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது என்னை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு இனியா சொல்கிறாங்க. அப்போ நம்ம பாக்கியா இருந்துட்டு காசு பணம் இருக்குங்கிற தைரியத்தில் தானே அவங்க இந்த மாதிரிலாம் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக இது எல்லாத்தையும் நான் மாற்றுவேன், அந்த ஆள்கிட்ட இருக்கிற எல்லாத்தையுமே இழக்கிற மாதிரி ஒரு வேலையை நான் பார்க்காம விடவே மாட்டேன் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. நடக்கிறது எதையாவது பேசுமா, பேசணுங்கிறதுக்காக பேசிட்டு இருக்காது அப்படின்னு செழியன் சொல்கிறாங்க. உங்களுக்கு அப்படி தானே தெரியும், நான் மெஸ்ஸுக்கு போகிறேன் அப்படின்னு கிளம்புறாங்க. அதானே என்ன இன்னும் கிளம்பாம இருக்காயேன்னு பார்த்தேன் அப்படின்னு ஈஸ்வரி ஒரு பக்கம். இப்போ இங்கே பாருங்க, யாருமே எதுவுமே சொல்லாதீங்க அம்மாவை, இனிமே அவங்க பட்ட கஷ்டம் எல்லாமே போதும், எனக்காக அவங்க நிறைய இழந்துட்டாங்க, இதுக்கு மேலேயும் அவங்க பிஸ்னஸை இழக்க வேண்டாம், என் லைஃப் அவ்வளோதான் ஆயிடுச்சுல்ல, நான் பார்த்துக்கிறேன் இனி என்னோட லைஃப்பை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், ஏன் இனியா அப்படி சொல்கிற, உன் லைஃப் அவ்வளோதான்னு நீ ஏன் சொல்கிற, அம்மா இருக்கேன்டா, கண்டிப்பாக உன் வாழ்க்கையை நான் சரி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பண்ணிடுவேன்னா என்ன, நிதிஷ் கூட திரும்பவும் சேர்த்து வைக்க போறியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்குறாங்க. என் பொண்ணை கொன்னாலும் கொல்லுவேனே தவிர மறுபடியும் அந்த ஆள் கூட நான் சேர்த்து வைக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. அப்புறம் எப்படி சரி பண்ண போற அப்படின்னு, ஏன் சரி பண்ணுறதுனா இன்னொரு கல்யாணம் பண்ணி அந்த வாழ்க்கையில் குழந்தை குட்டின்னு பெற்றுக்கிட்டு கஷ்டப்படுறது, இதுதான் சரி பண்ணுறதா? அப்படியெல்லாம் இல்லை. இனியாவுக்குன்னு ஒரு கோல் இருக்குல்ல, அதை நோக்கி அவள் போகட்டும். அவளுக்கு என்ன வேணுமோ அவளே பார்த்துப்பா. நான் எதுவுமே இனிமேல் அவளுக்காக சூஸ் பண்ண மாட்டேன். அவளுக்கு என்ன வேணுங்கிறத அவள் தான் சூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டு எல்லாருக்குமே ஆச்சரியமா இருக்குது, பாக்கியாவா இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கோபி வராரு. இனியா நூற்றுல ஒரு வார்த்தை சொல்லிட்டா, எல்லா ஆம்பளைங்களுமே அப்படி தான் இருக்கிறோம், பொம்பளைங்களை கஷ்டப்படுத்துறது, பொம்பளைங்களை ஒரு பொருட்டாவே எடுத்துக்கிறது இல்லை. நான் என் பொண்டாட்டிக்கு, அதாவது நான் உன் அம்மாவுக்கு என்ன பண்ணணும் அதே தான் உனக்கு நடந்திருக்கு. நான் உன் அம்மாவுக்கு பண்ண துரோகம் தான் உனக்கு வந்திருக்கு, உன் புருஷன் உனக்கு பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிடுறாரு. கோபி அழாதடா, ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு, நம்ம இனியாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சி பண்ணோம், அது தப்பாக போய் முடிஞ்சிருச்சு, அதுக்காக நீ எல்லாம் வருத்தப்படாத, எல்லாம் சரியாயிடும், நம்ம எல்லாரும் சேர்ந்து பார்த்துக்கலாம் இனியாவை அப்படின்லாம் சொல்லி ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்காங்க. உனக்கு ஏதாவது ஆகிட போகுது அப்படின்லாம் சொல்லிட்டு, ஆகட்டுமா, நான் பண்ணின பாவத்துக்கு நான் பண்ணின தப்புக்கு எனக்கு இதுதான் தண்டனைன்னா அந்த கடவுள் கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஓன அழ ஆரம்பிச்சிடுறாரு. அவர் அழுறதை பார்க்கறதுக்கு யாராலையும் முடியல. அப்போ பாக்கியா வந்துட்டு, நீங்கள் எதுக்கு அழுவுறீங்க, உங்கள் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லி அந்த ஆள் சொன்னதை நினச்சி நான் அதை அந்த ஆள் சொன்னதை நம்பி போய் விழுந்துட்டோம், அவ்வளவு தானே, பார்த்துக்கலாம், இதுவுமே எந்த பிரச்சனையும் இல்லை, அதான் இனியாவை பத்திரமா நம்ம கூட்டிகிட்டு வந்துட்டோம்ல, நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, இனியாவோட வாழ்க்கையை இனி என்கிட்ட விட்டுடுங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. அதுக்காக திரும்பவும் அந்த ஆகாஷ்க்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறியா அப்படின்னு சொல்லி பாக்கியாவை கேட்குறாங்க ஈஸ்வரி. நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசி பேசி தான் இனியாவோட வாழ்க்கை குட்டிச்சவரா போச்சு. திரும்பவும் நீங்கள் இனியாவை பற்றியோ ஆகாஷை பற்றியோ இல்லை இனியாவோட கல்யாணத்தை பற்றியோ ஏதாவது பேசுனீங்க அப்படின்னா நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். அப்படி யாராவது இந்த வீட்டில் இருக்கிறவங்க பேசுகிறதா இருந்தால் அவங்களுக்கு இந்த வீட்டில் இடமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு மெஸ்ஸு கிளம்பி போயிடுறாங்க. எவ்வளோ திமிரா பேசிட்டு போறா பாரு அப்படின்னு. அவங்க பொண்ணோட வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு, அவங்க இவ்வளோ கூட பேச மாட்டாங்களா, அதுக்கு காரணம் நீங்களும் அப்பாவும் தானே அப்படின்னு எழில் சொல்றாரு. நீ ஒருத்தன் தாண்டா இங்கே இல்லாமல் இருந்த, நீயும் வந்துட்டல, அவ்வளவுதான், அவளை கையிலேயே பிடிக்க முடியாது அப்படின்ட்டு. அவங்க எதுவுமே பண்ணலை, நீங்கள் சொல்ற மாதிரி எந்த தப்புமே பண்ணலை, உங்கள் இஷ்டத்துக்கு எதேதோ பேசிட்டு இருக்கீங்களே பாட்டி அப்படின்னு கேட்குறாங்க. நான் எதுவுமே பேசலப்பா, எதுவுமே பேசல, உங்கள் பொண்ணை இதே மாதிரி வாழை வெட்டியே வச்சுக்கோங்க அப்படின்னு அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் பேசுவாங்க. அதே மாதிரி நீங்களும் உங்கள் தங்கச்சி ரெண்டு ரெண்டு அண்ணனுங்களும் இருந்துட்டும் வீட்டில் வச்சுக்கோங்க, நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் பொண்டாட்டிங்களோட சந்தோஷமாக போக வர ஜாலியாக இருக்கிறத பார்த்துட்டு அந்த பிள்ளை உள்ளுக்குள்ளேயே குமரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. இதை நினச்சி இனியாவுமே கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. நம்ம இந்த வீட்டில் இருக்கிறதுனால அண்ணனுங்களோட சந்தோஷம் கெட்டு போயிருமா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. கோபி கிட்ட கேட்குறாங்க, டாடி நான் உங்கள் வீட்டுக்கு வந்துடட்டுமா அப்படின்ட்டு. என்ன இனியா நீ கேட்கணுமா, நானே உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் வாடா அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவினிங் அம்மா வந்துட்டுட்டோம், அம்மா வந்ததுக்கப்புறம் பேசி முடிவு பண்ணிடலாம், நான் உங்ககிட்ட வந்துடுறேன், இங்கே நான் இருந்தால் தானே அண்ணனோட வாழ்க்கை பாதிக்கப்படும், எழில் அண்ணன் அப்ராட் கிளம்பிடுவார், ஆனால் செழியன் அண்ணன் இங்கே தானே இருக்கோம், அதனால அவங்களோட வாழ்க்கை என்னால் க பாதிக்கக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது அவங்க, நான் உங்கள் கூட வந்துடுறேன் டாடி, நீங்கள் தனியாக தானே இருக்கீங்க, நீங்கள் நான் பாட்டி மூணு பேரும் அந்த வீட்டில் இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லவும், இல்லை கண்டிப்பாக அது வேண்டாம், ஏன்னா பாக்கியம் ரொம்ப உடஞ்சி போயிடுவா, உனக்கு அடுத்து என்ன நடக்குமோ அப்படிங்கிற பயம் அவளுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும், அவளோட பயத்தை நம்ம வேடிக்கையாக்கக்கூடாது, அவளுக்கு இம்பார்ட்டன்ஸ் இனிமேல் கண்டிப்பாக எல்லாருமே கொடுத்து தான் ஆகணும், அவள் ரொம்ப பாவம் இனியா அப்படின்னு சொல்லிட்டு கோபி அழுகுறாரு. மொதல் டைம் அம்மாவை பற்றி புரிஞ்சுக்கிறீங்கல்ல டாடி அப்படின்னு. ஆமாம், அவளை நான் எப்போவுமே புரிஞ்சுக்கிட்டதில்ல, உனக்கு ஒரு வழி வந்துச்சுல்ல, அப்போ தான் பாக்கியாவோட வழி எப்படி இருந்திருக்கும்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப வேதனைப்படுறாரு. நான் தப்பு பண்ணிட்டேன், நான் பண்ணின பாவம் தான் என் பொண்ணுக்கு அந்த பாவத்தை எல்லாத்தையும் சேர்த்து சாபமாக கொடுத்துட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு அவர் ஃபீல் பண்ணுறது அழுகிறதெல்லாம் பார்த்துட்டு அவ இனியாவால் அமைதியாகவே இருக்க முடியல. டாடி அம்மா ஏதாவது பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக அந்த ஆளை சும்மா விட மாட்டாங்க, அம்மா பார்த்துப்பாங்க, நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள், நான் அவ்வளோதான் மெஸ்ஸுக்கு கிளம்புறேன் அப்படின்ட்டு. நீ எதுக்கு மெஸ்ஸுக்கு கிளம்பணும் அப்படின்னு இனியா கிட்ட கேட்குறாங்க. இல்லை நான் மெஸ்ஸுக்கு போய் அம்மா கிட்ட பா அம்மாவை பார்த்துட்டு லஞ்ச் எடுத்துக்கிட்டு நேராக ஆஃபீஸ்க்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போவும் நீ ஆஃபீஸ் போகணும்னு நினைக்கிறியா இனியா, எல்லாரும் கேட்பாங்க தெரியுமா இந்த விஷயத்தை பற்றி அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கட்டும் பரவாயில்ல, அது எல்லாத்துக்கும் நான் பழகுறேன், அதுக்காக நான் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிட்டு இருந்தேன்னா மறுபடியும் எப்போ நான் வெளியே போனாலும் இதை பற்றி புதுசாக கேட்குறவங்க கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க. நான் இப்போ வந்தே போக ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா கேட்குறவங்க கேட்டுட்டு அதுக்கு நான் பதில் சொன்னேன்னா அதோட மறந்துட்டு அப்படி இப்படின்னு பேசுவாங்க. கொஞ்ச நாள்ல வேற ஒரு விஷயம் வரும், அதை மறந்துட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுவும் சரிதான், நீ தேங்கி இருக்கக்கூடாதுன்னு தான் நானும் நினைக்கிறேன், நீ கிளம்பு, நான் வா ட்ராப் பண்ணுற மெஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை டாடி நீங்கள் வேண்டாம், நீங்கள் உங்கள் உங்களோட கிச்சனுக்கு போங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா கேப் புக் பண்ணி அங்கே போகிறாங்க. அங்கே நம்ம பாக்கியா வந்து ரொம்ப சோகமாக கன்னத்தில் கையை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போது பாக்கி இனியா போகும்போது, இனியா என்னாச்சு, நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு பதறாங்க. மா ஒன்றும் இல்லைம்மா, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன், லஞ்ச் எனக்கு கட்டி கொடு அப்படின்றாங்க. இல்லை இனியா எதுக்கு நீ ஆஃபீஸ்க்குலாம் போகணும், வீட்டுக்கு போ அப்படின்றாங்க. அப்போது இனியா இருந்துட்டு, ஏம்மா நம்ம வீட்டில் ஒரு கஷ்டம், இங்கே மெஸ்ஸில் சாப்பிட வர்றவங்கெல்லாம் உங்கள் பொண்ணு கொடுத்த இடத்துல இந்த மாதிரி யாருமே அப்படின்னு எல்லாரும் கேட்க தான் செய்வாங்க, அதை பற்றி யோசிச்சு நீ வீட்டில் இருந்தியா, மெஸ்ஸுக்கு கிளம்பி வந்துட்டல, அந்த மாதிரி தான் நான் என் வேலையை பார்க்குறேன், இனி எனக்கு அந்த வேலை தானேம்மா முக்கியம் அப்படின்றாங்க. நீ சொல்கிறதும் சரிதான் இனியா, யாரோ என்னமோ பேசிட்டு போகிறாங்க, அதுக்கெல்லாம் நீ பதில் சொல்ற சொல்லிட்டு இருக்கக்கூடாது, உனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீ அம்மா கிட்ட வந்துடு சரியா அப்படின்னு சொல்லி இனியாவை வழி அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ பாக்கியா சோகமாக இருக்கிறாங்க. அந்த கவுன்சிலர் வராரு. அவர் வரும்போதே, மேடம் ஏன் டல்லாக இருக்கீங்க, என்னாச்சு, உடம்புக்கு இது முடியலையா, உடம்பு முடியலன்னா ரெண்டு நாள் கடையை சாத்த வேண்டியது தானே அப்படின்லாம் சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை செல்வி, என்ன வேணும்னு கொடு அப்படின்றாங்க. இல்லை நான் சாப்பிட வரல, நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், அதை பற்றி பேச தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எட்டி பார்க்குறாங்க கூட யாராவது இருக்காங்களான்னு சொல்லி. யாரும் இல்லை, நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசலாமா அப்படின்றாங்க. பக்கத்தில் நம்ம செல்வி இருக்காங்க இல்லையா, ஸோ செல்வி அவ என் தங்கச்சி மாதிரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அந்த ஆள் சொல்கிறாரு, அந்த கவுன்சிலர் சொல்கிறாரு, என் பையனும் சுதாகர்னால பாதிக்கப்பட்டவன்ல ஒருத்தன் அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஆமாம், நிதிஷும், அதாவது சுதாகரோட பையன் நிதிஷும் என் பையனும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அப்போது பிரச்சனை வந்தப்போ என் பையனை மாட்டி விட்டுட்டு அவங்க ஈஸியாக எஸ்கேப் ஆயிட்டாங்க.
என்கிட்ட அப்போல்லாம் அவ்வளோ பணம் இல்லை, என்னால் என் பையனை ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியே கொண்டு வந்தேன், அதுவும் என் கட்சி சார்பாக தான் என்னால் அவனை வெளியே கொண்டு வர முடிஞ்சிச்சு. அப்படி இருக்கும்போது இப்போ உங்கள் பொண்ணுக்கு அதே நிலைமை வந்திருக்கு அப்படின்னா அவங்கள சும்மா விடக்கூடாது, நம்ம ரெண்டு பேரும் இணைஞ்சு அவனை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சார் என்ன சொல்கிறீங்க, உங்கள் பையனுக்கு ட்ரக்ஸ் பழக்கம் இருந்துச்சா அப்படின்னு. ஆமாம் இருந்துச்சு, அதுக்கு காரணம் அவங்க பையன் நிதிஷ் தான். சுதாகர் ஒன்றும் அவ்வளோ நல்ல ஆளெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் ஏற்கனவே கேள்விப்பட்டேன் உங்களோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் அந்த ஆள் தான் அபகரிச்சிட்டான்னு. அப்போ கூட நான் உங்கள் மேலே பரிதாபப்படலை, உங்கள் வாய் சரியில்லை, உங்கள் மேலே நான் தப் உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன், இப்போ தான் எல்லாமே தெரியுது, நீங்கள் ரொம்ப ரொம்ப பாவம், உங்கள் குடும்பத்தில் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு போக போக தான் தெரிஞ்சுது. நானுமே என் பங்குக்கு உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ நீங்கள் ஏன் அப்படியெல்லாம் பேசுகிறீங்க, சரி இப்போ உங்கள் பையன் ட்ரக்ஸ்லாம் எடுக்கிறது இல்லையா, அவன் ஒழுக்கமாக இருக்கான்ல அப்படின்றாங்க. ஒழுக்கமாக தான் இருக்கான், ஆனால் திரும்பவும் அவன் அந்த ஆள் கூட சேர்ந்துருவானோ அப்படின்னு ரொம்ப பயந்துட்டு வெளியே கூட அனுப்பாமல் பொத்தி பொத்தி வச்சுட்டு இருக்கேன். அவனுக்கு ஏதாவது ஒரு வேலையை தேடி அதில் செட்டில் பண்ணி விட்டுடணும், இல்லாட்டினா வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிடணும் அப்படின்லாம். ஆனால் எங்கேயாவது வெளியில் அனுப்புனா அவன் திரும்பவும் அதை எங்கே தொட்டுடுவானோங்கிற பயத்துலையும் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணோட வாழ்க்கையும் கெடுக்க வேண்டாம், இவன் முழுசாக திருந்தட்டும்னு சொல்லி நான் இன்னும் எந்த ஸ்டெப்பும் எடுக்காமலாம் வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நல்ல விஷயம் சார் பண்ணுறீங்க, நீங்களும் அரசியல்வாதி தான், நீங்களும் அடுத்தவங்களுக்கு குடைச்சல் கொடுக்குறீங்க. கவுன்சிலர் அப்படின்னாலே இந்த ஏரியாவில் நல்ல பேர்லாம் ஒன்றும் கிடையாது, ரொம்ப கெட்ட ஆள், ரொம்ப காசு அது இதுன்னு ஆளுங்க கிட்ட பிடுங்கி சாப்பிடுவாரு அப்படின்லாம் சொல்லிட்டு உங்களை பற்றி தப்பாக தான் பேசுகிறாங்க. ஆனால் அடுத்தவங்களோட கஷ்டத்தை யோசிக்காட்டினா கூட ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நம்ம பையனால் கெட்டு போயிடக்கூடாதுன்னு யோசிக்கிறீங்கல்ல, உண்மையிலே உங்களுக்கு தங்கமான மனசு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சுதாகர் அப்படி நினைக்கல, என் பொண்ணை வேணும்னே வந்து பேசி கல்யாணம் முடிச்சு என்னோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் எழுதி வாங்கி இப்போ என் பொண்ணை தூக்கி போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓன அழுகுறாங்க. மேடம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், நான் தான் அன்றைக்கே சொன்னல உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த அண்ணன் வந்து நிற்ப, என்னை கூப்பிடுங்கன்னு சொல்லி இப்போவும் சொல்லுங்கள், அந்த சுதாகரை நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ட்டு. இல்லை வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்கு இதில் இன்வால்வ் ஆகிட்டு அப்படின்னு. என் பையனும் அவனால் பாதிக்கப்பட்டவன் தானே, அதனால அன்னைக்கு என்கிட்ட பணபலம் இல்லை, இன்னைக்கு என் என்கிட்ட பணபலமும் இருக்குது, என் கட்சி எனக்காக என்ன வேணாலும் செய்யும், அதனால அவனை என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள், நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாவா இந்த விஷயத்தில் உங்களால் எனக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக முடியும், நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ஆள்கிட்ட சொத்து இருக்குது, காசு பணம் இருக்குது அப்படிங்கிறதுனால தானே பணக்கார பசங்க அப்படி அப்படி தான் இருப்பாங்க, உங்களை மாதிரி குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது தெரியாது, என் பையன் ஒன்றும் அவ்வளோ பெரிய தப்பு பண்ணிடலன்னு கேவலமாக பேச முடியுது, அவ்வளோ தைரியம் எங்கேருந்து வந்துச்சு அந்த காசு பணம், எப்படியுமே பையனை வெளியே கொண்டு வந்துடலாம் காசு கொஞ்சம் விட்டு எறிஞ்சா, அந்த எண்ணம் தானே, அந்த காசு பணம் அந்த ஆள்கிட்ட இருந்து முழுசாக போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி முடியும், உங்ககிட்ட ஏதாவது பிளான் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் அதுதான் யோசிச்சுட்டு இருக்கேன், அந்த ஆள் காசு பணம் எல்லாத்தையும் இழந்து நடு தெருவில் நிற்கணும், அந்த ஒரு நாளுக்காக தான் நான் இப்போ காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரிங்க மேடம், நம்ம ஏதாவது பண்ணுவோம், ஆனால் இப்போது அந்த ஆளை போய் பார்த்துட்டு வரலாம், என் கூட வரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. செல்வியை பார்க்குறாங்க திரும்பி பாக்கியா. அவர் தான் அவ்வளோ சொல்கிறாருல்ல, போக்கா, நமக்கு வேண்டியது அந்த ஆளை பழி வாங்கணும். இனியாவோட விஷயத்தில் இனி அவங்க எந்த விதத்துலையுமே தலையிடக்கூடாது, அவங்களுக்கு சரியான பதிலடி கொடுக்கணும். ரெஸ்டாரண்ட்டு தான் வாங்கினாங்க, போனால் போகுது, இனியாவுக்காக எழுந்ததாக இருக்கட்டும், இனியா சந்தோஷமாக இருக்கட்டும்னு நினச்சி தான் எல்லாத்தையும் பொறுத்து போனேன். நீ யார்கிட்டயும் இந்த அளவுக்கு இறங்கி போயோ பொறுத்து போயோ நான் பார்த்ததே இல்லை. ஆனால் அந்த ஆள்கிட்ட எல்லாத்துக்காகவும் பொறுத்து போனேன். ஆனால் அவன் என்ன பண்ணான், உன் நம்ம பொண்ணையோட வாழ்க்கையவே நாசம் பண்ணியிருக்கான்ல, அவனை சும்மா விடக்கூடாது, அதான் அண்ணன் கூப்பிடுறாங்கல்ல, நீ போயிட்டு வாக்கா அப்படின்னு சொல்கிறாங்க செல்வி. சரி செல்வி, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழிலுக்கு கால் பண்ணுறாங்க. கொஞ்சம் நீயும் செழியனும் வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. என்னாச்சுமா அப்படின்னு, வாங்கலேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அவங்களும் வராங்க. இப்போ நாலு பேரும் சேர்ந்து சுதாகரோட வீட்டுக்கு போகிறாங்க. நிதிஷை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாரு சுதாகர். ஆக்சுவலாக ஸோ காசு பணம் இருக்கிறதுனால தான் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறது இவங்களே ரியலைஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ அங்கே போன உடனே சுதாகர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவுன்சிலர் கூப்பிடுறாரு. சுதாகர் வந்து யார் கூப்பிடுறதுன்னு பார்க்கும்போது அங்கே கவுன்சிலரு, பாக்கியா, செழியன், எழில் நாலு பேரும் இருக்கிறத பார்த்துட்டு அவருக்கு கொஞ்சம் நக்கல் சிரிப்பும் வருது. அதே நேரத்தில் என்ன எல்லாரும் ஒன்றா வந்திருக்காங்க அப்படின்னு ஷாக்கிங்காகவும் இருக்குது. என்னடா ரெண்டு எதிரிகளும் தனித்தனியாக வராமல் ஒன்றா வந்திருக்காங்களேன்னு தானே பார்க்குற, இவன் கணக்கை தான் முடிச்சிட்டோமே, திரும்பவும் இவன் எதுக்கு இங்கே வந்திருக்கான்னு தானே நினைக்கிற அப்படின்னு சொல்லி சுதாகரை பார்த்து கேட்குறாங்க கவுன்சிலரு. உனக்கு என்ன இங்கே வேலை அப்படின்ட்டு. ஓ அப்போ அவங்களுக்கு பண்ண துரோகம் புதுசு, எனக்கு பண்ணின துரோகம் பழசு, ஸோ நான் எதுக்கு இங்கே வந்தேன் அதுதானே உன் கேள்வி அப்படின்றாங்க. நீ அதிகம் பேசுகிற அப்படின்றாங்க. பேச தான் செய்வேன், இதுக்கு முன்னாடி உன்னை எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு நான் விலகி போயிருந்தேன். ஆனால் மேடம் கிட்ட பேசும்போது தான் தெரியுது, நீ எல் எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே இதே தான் பண்ணிட்டு இருக்க. காசு பணம் இருக்குங்கிற தைரியத்தில் தானே இப்போ உன் பையனை கூட பணத்தை விட்டு எறிஞ்சு எப்படியோ கூட்டிகிட்டு வந்துட்ட அப்படி தானே? அவ்வளோ சீக்கிரம்லாம் உன்னை தப்பிக்க விட்டுற மாட்டேன், நீ ஒட்டு மொத்தமாக அழிஞ்சு போகணும், இந்த சாம்ராஜ்யத்தையே நான் அழிச்சு காட்டுறேன் அப்படின்னு நம்ம சு கவுன்சிலர் சொல்கிறாரு. பயங்கரமாக ரவுடி மாதிரி வில்லன் மாதிரி சிரிக்கிறாரு அந்த சுதாகர். என்ன ஓவரா சிரிப்பாக இருக்குது, இந்த சிரிப்புக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க போகிறேன், உன்னோட அழிவுக்கான நாள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இன்னைக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சும்மா சினிமா டைலாக்லாம் பேசிகிட்டு இருக்க, சும்மா காமெடி பண்ணாத, கிளம்பி போ, உனக்கு கட்சியில் போஸ்டர் ஒட்டுறது அந்த மாதிரி இதெல்லாம் சின்ன சின்ன வேலை கொடுத்துருப்பாங்க, போ அதை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அதுக்கெல்லாம் என்ன உங்ககிட்ட ஆள் கொடுங்க நான் கேட்டேன், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் என்னோட பையனோட வாழ்க்கையும் நீ தான் கெடுத்த, இப்போது இந்த அம்மாவோட பையனோ பொண்ணோட வாழ்க்கையும் நீ தான் கெடுத்திருக்க. ஒரு பொண்ணோட வாழ்க்கை கெட்டு போனதுனால அந்த ஒட்டுமொத்த குடும்பமும் சோர்ந்து போய் உட்காந்துட்டாங்க. அந்த வழியெல்லாம் உனக்கு தெரியாது. உனக்குன்னு ஒரு பையன் பிறந்து அவனுக்காக ஒரு கஷ்டப்பட்டு பொண்ணு தேடி கல்யாணம் பண்ணி வச்சு இது மாதிரிலாம் நீ ஏதாவது பார்த்துருந்தா உனக்கு தெரிஞ்சிருக்கும். எப்படி பார்த்தாலும் அவன் வளர்ப்பு பையன் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. ஓ உங்களுக்கு விஷயமே தெரியாதா, இதோ இங்கே நிற்கிறாங்களே இந்த அம்மா வேற, அவங்களுக்கு கல்யாணமாகி நிதிஷ் பிறந்ததுக்கப்புறம் அவங்க புருஷன் கூட இப்போ வாழலை, காசு பணம் இருக்கிறவங்க திமிரில் அவன் இவங்க இப்போ காட்டின திமிருனால அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த அம்மா கிட்ட காசு பணம் இருக்குன்னு சொல்லி இனிஷியல் இல்லாத அந்த பையனுக்கு அப்பாவா இனிஷியல் போடுறதுக்காக வந்து சேர்ந்தவர் தான் இந்த பெரிய மனுஷன் அப்படின்னு சுதாகரை காமிக்கிறாங்க. உடனே பயங்கர கோவம் வருது சுதாகருக்கு. மைண்ட் your words அப்படின்னு சொல்லிட்டு, என்ன தஸ்ஸு புஸ்ஸுன்னு இங்கிலீஷில் பேசினா நீ பெரிய மனுஷன் ஆயிடுவியா? காசு பணம் இருக்கிறவங்க எல்லாரும் பெரிய மனுஷங்கன்னு அர்த்தம் கிடையாது, நல்ல மனசு வேணும். அப்படி பார்த்தா எங்கிட்டையும் இதோ என்னை விட இவங்க கிட்ட தங்க மனசு இருக்கு, அவங்க தான் ஒசத்தி உன்னை விட அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதான் சொல்ல வந்ததை சொல்லிட்டல, கிளம்பு அப்படின்றாங்க. முடியவே முடியாது, நான் இன்னொரு விஷயமும் உங்ககிட்ட சொல்கிறேன், இன்னைக்கு நீ ஸ்டார்ட் பண்ணிக்கோ, இன்னையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உன்னோட சரிவு ஸ்டார்ட் ஆகும், அதை நானே துவக்கி வச்சுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் கால் பண்ணி உள்ளே வாங்கடா அப்படின்னு ஒரு பத்து பேரை கூப் வராங்க. இவங்க சொன்ன உடனேவும் என்ன பண்ணுறீங்க அப்படின்ட்டு எழில் கேட்குறாரு. ஒரு நிமிஷம் தம்பி, இவன் சாம்ராஜ்யத்தை அழிக்கணும்னு உங்கள் அம்மா ஆசைப்பட்டாங்க, அதுக்கான ஒரு சின்ன ஷாம்பிள் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்து பேரையும் உள்ளே வந்த உடனேவும் கை கையில் நல்லா உருட்டுக்கட்டை இருக்காடா அப்படின்னு கேட்குறாங்க. அண்ணே உருட்டுக்கட்டை மூணு தான் கிடச்சிது, மீதி ஏழு உங்கள் பாருங்கள் எல்லாமே கம்பி ராடு, பரவாயில்லையா அப்படின்னு. இல்லைடா அதுதான் ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, யார் இவங்கெல்லாம், எதுக்கு இவனுங்களெல்லாம் உள்ளே விட்டீங்க, ஏ செக்யூரிட்டி அப்படின்னு நம்ம சுதாகர் கூப்பிடுறாரு. அவனுமே உன் புத்தி தெரிஞ்சு ஓடி போயிட்டான் போல இருக்கு. சரி நீங்கள் வந்த வேலையை பாருங்கடா அப்படின்றாங்க. ஏய் என்ன எதுக்காகடா உள்ளே வந்தீங்க அப்படின்னு சொல்லி சுதாகர் வந்து அவங்கள விரட்ட பார்க்குறாரு. இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறதுலே ரொம்ப காஸ்ட்லியான பொருள் எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் பார்த்து தேடி தேடி உடைக்க சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விளையாடுறீங்களா, போலீஸை கூப்பிடவா அப்படின்னு சொல்லிட்டு. கூப்பிடுங்களேன், தாராளமாக கூப்பிடுங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு கேட்டால், என் பையன் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டான், கோவத்தில் பண்ணிட்டேன்னு நானே கூட சரண்டர் ஆயிடுவேன், என்ன மிஞ்சி போனால் எனக்கு வேலை போகும், அதுக்கு மேலே கட்சியை விட்டு நீக்குவாங்க, மற்றபடி என் பக்கம் நியாயம் இருக்குது, நீ போலீஸ்கிட்ட போகவே முடியாது, அதை யோசிச்சியா? இப்போதான் நீ போலீஸ்கிட்ட இருந்து தப்பி தவறி த அப்படி தட்டு தடுமாறி ஓடி வந்திருக்க, அது கூட உனக்கு புரியலையா அப்படின்னு கேட்குறாங்க. போங்கடா வேலையை முடிச்சுட்டு வாங்க, நான் ஃபைவ் மினிட்ஸ் தான் உங்களுக்கு டைம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போகிறாங்க. எதுக்கு இதெல்லாம் வேண்டாமே அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. இருங்க மேடம், உங்களுக்கு தெரியாது அவனை பற்றி, நீங்கள் நினச்சிங்கல்ல அதை இப்படி தான் அவனை பண்ண முடியும், அவன் போலீஸ்க்கே போக முடியாது, திருடனை தேள் கொட்டுனா எப்படி வாயை பொத்திக்கிட்டு இருப்பானோ அந்த மாதிரி இவன் இருந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரும் வேலையை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஓகே பாய்ஸ் நான் உங்களுக்கு பேட்டா வந்து கொடுக்குறேன், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு அவங்கள வெளியே அனுப்பிச்சிட்டு, இப்போ சந்தோஷமா உனக்கு சுதாகர் அப்படின்னு கேட்குறாங்க. நீ ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்க, இப்போவும் உன் பையனோட வாழ்க்கை என் கையில தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என் பையனோட வாழ்க்கையை சரி பண்ணுறதுக்கு எனக்கு தெரியும், உன் ப உன் பையன் சாரி உன் வளர்ப்பு பையன் இருக்கான்ல, அவனோட வாழ்க்கையை எப்படியாவது சரி பண்ண முடியுமான்னு யோசி, இல்லைனா இந்த அம்மா திரும்பவும் அவங்க பையனை கூட்டிட்டு உன்னை விட யாராவது பெஸ்ட்டாக கிடைச்சா தேடி போயிட்டே இருக்கும், பார்த்துக்கோ, உனக்கு சொத்தும் இருக்காது பொண்டாட்டி புள்ளையும் இருக்காது, ஏதோ பேருக்காவது இருந்துட்டு போகிறாங்க ஒரு ஓரமாக அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக நக்கலாக பேசிட்டு வந்துடுறாங்க இவங்க எல்லாரும் வெளியே.
பாக்கியாவுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, இந்த மாதிரி நடந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கெல்லாம் பாவம் தர்மமே பார்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம பாக்கியா மனசை தேத்திக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுதாகருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. கையில் இருக்கிற ஃபோனை தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. அந்த ஃபோன்லேருந்து ஏதோ ஒரு பீஸ் வந்து வெளியே விழுகுது. அதை எடுத்துகிட்டு போய் மறுபடியும் கவுன்சிலர் போயிட்டு, நான் ஃபோனை உடைக்கல அப்படின்னு ஞாபகப்படுத்துறதுக்காக நீயே கீழே போட்டு உடச்சிட்டியா, ரொம்ப சந்தோஷம், இந்தா கீழே விழுந்துரு, வெளியே வந்து விழுந்துருச்சு, இந்தா வச்சுக்கோ, திரும்ப முடிஞ்சால் ஒட்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் வெளியே வந்து அந்த கவுன்சிலர் வெளியே வந்துடுறாரு. இப்போ சுதாகருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்போ சந்திரிகா பார்க்குறாங்க, இங்கே பாரு, அவன் சொன்ன மாதிரி என்னால் எதுவும் பண்ண முடியாதுன்னு நினச்சி நீ என்னை விட்டு போயிடணும் அப்படின்லாம் நினைக்காத, கண்டிப்பாக நான் எல்லாத்தையும் சரி பண்ணுறேன் அப்படின்ட்டு சந்திரிகா பயங்கரமாக முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ சுதாகர் சொல்கிறாரு, இங்கே பாரு, அவன் தான் ஏதோ உளறிட்டு போகிறான், அதுக்காக நீ அந்த மாதிரி முடிவெல்லாம் எதுவும் எடுக்காத, நீ என்னை விட்டு போயிடணும் அப்படிங்கிறதுக்காகவோ காசு பணம் போயிடும் அப்படிங்கிறதுக்காகவோ நான் இது எல்லாத்தையும் பண்ணலை, கண்டிப்பாக நிதிஷ் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வந்துடுவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன கிழிக்க போகிறீங்க, நான் பார்க்க தானே போகிறேன் அப்படின்னு சொல்லி சந்திரிகா அங்கேருந்து போயிடுறாங்க. சுதாகருக்கு அவங்க ஒய்ஃப் சந்திரிகா மட்டும் விட்டுட்டு போயிட்டாங்கன்னா சாம்ராஜ்யமே க்ளோஸ், அதாவது சொத்து எல்லாத்துக்கும் அவங்க தான் கார்டியனு, அவங்க தான் எல்லா சொத்துக்கும் ஓனர் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நிதிஷ்க்கும் சந்திரிகாவுக்கும் சொந்தமான அந்த சொத்துல இவர் பிஸ்னஸ் பண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சம்பாரிச்சு வைக்க வச்சிருக்காரே தவிர எதுலேயுமே இவர் உரிமை கொண்டாட முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து டாக்குமெண்ட் பேசுது. அந்த ரெஸ்டாரண்ட் ஒன்று மட்டும்தான் நம்ம, அதாவது பாக்கியா கிட்ட இருந்து வாங்கின அந்த ரெஸ்டாரண்ட் மட்டும்தான் சுதாகர் கையில் இருக்குது. அதுவுமே பார்ட்னர்ஷிப் வந்து இவங்க சந்திரிகா தான் இருக்காங்க. ஸோ எல்லாமே சந்திரிகா கையில் தான் இருக்குது. சந்திரிகாவை கொஞ்சம் தூண்டி விட்டு அங்கேருந்து விலக வச்சோம்னா டோட்டலாகவே போயிடும். இப்போ நம்ம திங்ஸ் எல்லாம் உடச்சிட்டு வந்திருக்கே, அவங்களுக்குள்ள பயங்கரமாக சண்டை வந்திருக்கும். அந்த அம்மா ரொம்ப ரொம்ப மோசம் கேரக்டர் வைஸ், கண்டிப்பாக அந்த ஆளை விட்டுட்டு போயிடும். அந்த ஆளை விட்டு போனால் சொத்து எல்லாமும் போயிடும், அந்த ஆளுக்கு நடு தெருவில் நிற்குவான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆள் மட்டும் தப்பு பண்ணலைல்ல, அவங்களும் தானே சேர்ந்து பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுக்கும் ஏதாவது சரியான அடி கொடுக்கணும் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. யோசிப்போம் என்ன பண்ண முடியுது அப்படின்ட்டு. சுதாகருக்கு அடியில் வேட்டு வைக்கிற அளவுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு விஷயத்தை கவுன்சிலர் ரெடி பண்ணிட்டாரு. ஆனால் சந்திரிகாவையும் நிதிஷையும் என்ன பண்ணுறது, அவங்கெல்லாம் சேர்ந்து தானே இனியாவோட வாழ்க்கை இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு பாக்கியா யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன பண்ண போறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.